அடுத்ததாக we round up.
Karaitivu police பிரிவிற்குட்பட்ட மாவடிப்பள்ளி ஆற்றில் குடும்பஸ்தரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. காயங்களுடன் மீட்கப்பட்டு அடையாளம் காணப்பட்ட குடும்பஸ்தரின் சடலம் குறித்து காரைதீவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடிப்பள்ளி ஆற்றில் 53 வயது மதிக்கத்தக்க மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் சடலமாக மீட்கப்பட்ட குறித்த குடும்பஸ்தரின் கழுத்து மற்றும் தலை, தோள்பட்டை உள்ளிட்ட பகுதியில் காயங்கள் காணப்படுவதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. மாவடிப்பள்ளி பகுதியில் உள்ள அரிசி ஆலை ஒன்றில் தொழிலாளியாக இவர் இருந்ததுடன் நேற்று முதல் காணாமல் போனதாக அரிசி ஆலை உரிமையாளர் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையின் போது குறிப்பிட்டார். மேலும் சம்பவ இடத்திற்கு கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் சென்று விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் அம்பாறை தடயவியல் போலீசார் ஸ்தலத்திற்கு சென்று மோப்பநாய் உதவிகளுடன் தடயங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்விடயம் தொடர்பான விரிவான விசாரணைகளை காரைதீவு போலீசார் மேற்கொண்டுள்ளனர். கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் காணாமல் போன கிரான் குளத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி இன்று மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலுள்ள தேவாலயத்துக்கு அருகில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். கிரான் குளத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கூலி தொழிலை மேற்கொண்டு வரும் குறித்த நபர் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் வழமை போல வேலைக்காக வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் மீண்டும் வீடு திரும்பாத நிலையில் அவரை உறவினர்கள் தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த நபர் கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் உள்ள தேவாலயத்துக்கு அருகில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சிலர் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொலன்னறுவையில் இருந்து நுவரெலியாவிற்கு கல்வி சுற்றுலா வந்த மாணவர்களே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த மாணவர்களுக்கு வாந்தி, வயிற்றுவலி, தலை சுற்று, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து அவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். நேற்று சுமார் 25 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிலர் சிகிச்சைகளுக்கு பின்னர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளனர். இன்னும் சில மாணவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.